அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஜும்மாவுடைய நாள். அன்பார்ந்த சகோதரர்களாகிய நண்பர்களாகிய உங்கள் அனைவரோடும் சில முக்கியமான அப்டேட்டையும் ஒரு காலத்துக்கு தேவையான ஒரு சிந்தனையையும் வலியுறுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் கடந்த ஒரு ஏழு எட்டு நாட்களுக்கு மேலாகவே இலங்கையில் ஏற்பட்ட அந்த பாரிய வெள்ளத்தாலும் கொடூரமான சில மண் சரிவுகளாலும் பல ஊர்கள் பாதிக்கப்பட்டு இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் என்ற வேறுபாடின்றி எல்லோருக்கும் ஒரு பொது சேதத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. இந்த நிலையில் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொருவர் அவரவர்களுக்குரிய சக்திக்கேற்ப அந்த மக்களுக்கு தேவையுள்ள மக்களுக்கு, பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு உதவிகளையும் ஒத்தாசைகளையும் அன்பையும் ஆதரவையும் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் சில ஊடகத்துறையில் ஈடுபாடுள்ள சில நண்பர்களும் எங்களுடைய ஒரு அணியாக, ஒரு டீமாக இயங்கி அல்லாவுக்காக இந்த உயரிய சதக்காவை அந்த தேவையுள்ள மக்களுக்கு சில உதவிகளை நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கும் பணங்களையும் காசுகளையும் உரியவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருந்தோம். அந்த குழுமத்தினூடாக Sri Lanka flood and landslide relief குரூப்னு சொல்லக்கூடிய அந்த குழுமத்தினூடாக இரவு பகலாக எந்தெந்த மூலை முடுக்குகளில் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கான உதவிகள் கொண்டு சேர்க்கப்படவில்லையோ அவற்றை இனம் கண்டு ஒவ்வொருவர் முன்வந்து ஒவ்வொருவர் முன்வந்து அவர்களால் முடிந்ததை செய்து சில மஸ்ஜிதுகளை தொடர்பு கொண்டு சரியான ஹக்காக செய்யக்கூடிய தொண்டு நிறுவனங்களை தொடர்பு கொண்டு அவர்களோடு இணைத்து அந்த சகோதரர்களும் உதவி செய்து பல நல்ல காரியங்களை செய்து கொண்டு வந்தோம். அந்த வரிசையில் பலரையும் இந்த அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுகள் அனைத்தும் முன் வந்து இந்த விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று ஊக்குவித்தோம். அந்த வரிசையில் நாங்களும் ஒரு முன்னுதாரணமாக பதுளை மஸ்ஜிதை மையமாக கொண்டு பதுளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினாறு அந்த மஸ்ஜிதுக்குட்பட்ட பதினாறு மஹல்லாக்கள் இருக்கக்கூடிய கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களை இனம் கண்டு அந்த மக்களுக்கான உலருணவு பொதிகளை வழங்கும் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அல்ஹம்துலில்லாஹ் அழகான முறையில் நேர்மையான முறையில் செய்யக்கூடிய ஒரு நிர்வாகம் அவர்களுடைய பெரும் முயற்சியாலும் அந்த ஊரில் உள்ள பலருடைய ஒத்துழைப்பாலும் இன்னும் இதற்கு உதவிய எத்தனையோ நல்லுள்ளம் கொண்ட தனவர்களுடைய தாராள மனசாலும் அல்லாஹ்வுடைய அருளால் பணமாகவும் பொருட்களாகவும் அந்த பள்ளி நிறைய உதவிகள் வந்து குமிந்தி வண்ணம் இருக்கிறது. இதற்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஏதோ நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் நாங்கள் உழைக்கும் காசை ஒரு நீதியாக நேர்மையாக நடக்கும் ஒரு பள்ளிவாசலுடைய ஜமாத்தினூடாக தேவையுள்ள மக்களுக்கு கொண்டு சேர்க்க நினைத்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த தேவையை அழகான முறையில் நிறைவேற்றுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இதற்கு உறுதுணையாக இருந்த எல்லா சகோதரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது பற்றிய முழுமையான விவரங்களை தெளிவான ஆதாரபூர்வமான ஒரு அப்டேட்டை நாங்கள் தரவிருக்கிறோம் வெகு விரைவில். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் எங்களுடைய சமூகத்துக்கு சில விஷயத்தில் நாங்கள் வழிகாட்டலை வழங்க கடமைப்பட்டிருக்கிறோம். சில விஷயத்தை வலியுறுத்தவும் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாவுக்காக இந்த நேரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நானூறுக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்து ஐநூறை தொடும் அளவுக்கு மக்கள் காணாமல் போய் முழு உலகமுமே இன்று இலங்கையை திரும்பி பார்க்கக்கூடிய நேரத்தில் யுஏஇ, ஜப்பான் போன்ற நாடுகள், இந்தியா போன்ற, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கும் வண்ணம் இருக்கும் இந்த நேரத்தில் ஒன்றை ஒன்றை மட்டும் நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள். வெளிநாடுகளில் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய சின்ன சின்ன சம்பளம் எடுக்கக்கூடிய உங்களுடைய காசுகளை சில முகவர் வேலை செய்யக்கூடியவர்கள், தரகர் வேலை செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய வாயையும் வயிற்றையும் நிரப்பி அவர்களுடைய குடும்பத்தை கவனிப்பதற்காக பாவிக்க திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வலையில் விழுந்து கொள்ளாமல் தாராளமாக இன்று எந்த மாவட்டத்தை எடுத்தாலும் அந்த மாவட்டத்தில் பிரதானமான ஒரு பள்ளிவாசல் ஜமியத்துல் உலமாவோடு இணைந்து, மஸ்ஜித் ஃபெடரேஷன்களோடு இணைந்து, அந்த ஊரில் உள்ள பொது அமைப்புகளோடு இணைந்து அல்லது வெளிநாட்டில் உள்ள சகோதரர்களோடு இணைந்து பல உதவி திட்டங்களை முன்வைக்கிறார்கள். சுட சுட அந்த உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குங்கள். மாறாக தனிநபர்களை ப்ரொமோட் பண்ணி உங்களுடைய உங்களுடைய அபிப்பிராயம், உங்களுடைய நோக்கம் என்னவென்றால் உடனடி உதவியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான். இந்த காலத்தில் நிச்சயமாக அந்த மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அங்கிருக்கக்கூடிய ஊரில் உள்ள துடிப்புள்ள இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் அந்த உயரிய பணியை சீராக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மாற்று கருத்தில்லை. எங்கும் ஊழலோ மோசடியோ நடைபெறப் போவதில்லை. எனவே வெளிநாடுகளிலிருந்து சல்லிகளை அனுப்பக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்காக நீங்கள் சதக்காவுடைய உயரிய நன்மை அடைந்து கொள்ள நாடினால், நாளை மஹ்ஷரில் உங்களுக்கு நிழல் தரக்கூடிய ஒரு அமலாக அதை மாற்றிக்கொள்ள விரும்பினால், அல்லாஹ் தாலா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் எங்களுக்கு வாக்களித்த உலக கஷ்டம் ஒன்றை ஒரு சகோதரனுடைய விடயத்தில் நாங்கள் போக்கினால் எங்களுடைய கஷ்டத்தை துனியாவிலும் ஆகிரத்திலும் அல்லாஹ் போக்குவான் என்ற நம்பிக்கையில் நீங்கள் சதக்காவை செய்பவர்களாக இருந்தால், தயவு செய்து தீர விசாரித்து கணக்குகளை பெற்றுக்கொண்டு எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் கணக்கு வழக்குகளை கேளுங்கள், ஆதாரங்களை கேளுங்கள். நீங்கள் ஒரு ஏழைக்கு கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்ற நியத்தில் வழங்கக்கூடிய காசு பணம், உணவு பண்டங்கள், மருத்துவங்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கிளீனிங் மெட்டீரியலாக இருக்கட்டும், அதற்கான பில்களை கேளுங்க, அதற்கான ஆதாரங்களை கேளுங்க. ஏனென்றால் இன்றைக்கு நிறைய பேர் சோசியல் சர்வீஸ் சோசியல் சர்வீஸ் சொல்லிக்கொண்டு எங்கெங்கோ கொண்டு போய் பார்சல்களை கொட்டுகிறார்கள், எங்கெங்கோ கொண்டு போய் அவர்களுடைய உறவினர்களை கவனிக்கிறார்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களில் வீடுகள் மூழ்கப்பட்டு, அவர்களுடைய வியாபார ஸ்தலங்கள் அழியப்பட்டு, மையத்துகள் விழுந்த வீடுகளுக்கு கொடுக்க வேண்டிய இந்த காசு பணங்களை இன்று பரிதவித்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நியத்தில் கொடுக்கக்கூடிய அந்த சதக்காக்களை அவர்களுக்கு உரிய முறையில் கொண்டு சேர்ப்பதுதான் முதலாவது ப்ரையாரிட்டி. அதற்கு பிறகுதான் எத்தனையோ ஊர்களிலிருந்து இதை பயன்படுத்தி கொண்டு என்று சொல்கிறார்கள், எங்களுடைய ஊர்களுக்கு எட்டு நாள் கரண்ட் வெட்டப்பட்டிருந்தது, எங்களுடைய ஊர்களில் பஜார் மூடப்பட்டிருக்கிறது, போக்குவரத்து தடைபெற்றிருக்கிறது, எல்லாம் சரி, அப்படிப்பட்டவர்களையும் கவனிக்க வேண்டும் தான். ஆனால் முதலாவது இங்கு எல்லாவற்றையும் இழந்து இன்று சொந்தக்காரர்களுடைய வீட்டுகளில், பள்ளி வாசல்களில், இன்னும் அரசாங்க அரசாங்க நிவாரண மையங்களில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உதவிகளை கொண்டு சேர்ப்பதுதான் இன்று எங்களுடைய மனிதாபிமானம் நிறைந்த மனிதர்களுக்கு ஒரு அழகான பண்பு. இதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். அதற்கு பிறகுதான் மற்றவையை நாங்கள் பார்க்க வேண்டும். இன்று ஏழைகளை காட்டி சுரண்டி தின்னும் கூட்டம் ஒன்று இருக்கிறது. அது உங்களுக்கு காட்டக்கூடிய அதே ஆதாரத்தை நாலு பேருக்கு தொடர்ந்து காட்டும். நாலு பேர் பத்து பேர் இடத்தில் காசு எடுத்து விட்டு ஒரே போட்டோவை, ஒரே வீடியோவை, ஒரே ஒரே பார்சலை எல்லோருக்கும் காட்டலாம். ஆனால் மஸ்ஜித் நிர்வாகத்தில் அப்படி நடக்க முடியாது. அங்கே ஆடிட் செய்யப்படுகிறது. அங்கே ஒருவருக்கு ஒருவர் சாட்சியாளர்களாக இருக்கிறார்கள். ஊர் மக்களுக்கு கேள்வி கேட்கலாம். பணம் அனுப்பியவர்களுக்கு எங்களுக்கு அழகாக தீர விசாரிக்கலாம். எனவே எந்த மஸ்ஜிதில் யார் முன்வந்து அந்த பகுதி மக்களுக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களை இனம் கண்டு தேவையுள்ள மக்களானும் தேடி பாருங்க. உங்களுடைய மஹல்லாக்களில் நீங்கள் செய்யக்கூடிய உதவி செய்யக்கூடிய அந்த மக்களுடைய வீடு வாசல்களுடைய நிலை என்ன, தற்போதைய நிலை என்ன என்பதை போட்டோக்கள் வீடியோக்களை அழைப்பித்து கேளுங்கள், தீர விசாரியுங்கள். அதே நேரத்தில் இன்னொரு ஏழை தனிப்பட்ட ரீதியில் எனக்கு கிடைக்கவில்லை, எனக்கு உதவிகள் வரவில்லை என்று முறையிடலாம். அதை உரிய முறையில் விசாரித்து அவர்களை அந்தந்த பள்ளி மஸ்ஜித் அந்த எல்லைகளுக்கு பொறுப்பான அந்த மஸ்ஜிதுகளை அவர்களோடு இணைத்து விடுங்கள். இப்படி செய்தால் எந்த விதமான மோசடியும் நிகழாது. எல்லோருக்கும் அந்த தேவையான மக்களுக்கு என்று சொல்லி கொடுக்கக்கூடியவர்களுடைய எண்ணமும் நிறைவேறும். எனவே அன்பானவர்களை, இந்த வழிமுறையை தயவு செய்து எல்லோரும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் விசேஷமாக இப்படி செய்து கொண்டால் யாரையும் இவன் கள்ளன், குப்பாடியன், ஏமாற்றுக்காரன் என்று ஏசி தெரிய வேண்டிய தேவை யாருக்கும் ஏற்படாது. அது அதுக்கு பொறுப்பான அமைப்புகள் இருக்கிறது, பள்ளி நிர்வாகங்கள் இருக்கிறது. இன்று இந்த பள்ளி நிர்வாகங்களை இதற்காக தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு வழிமுறையை அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரில் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். ஜக்காத்தை வசூலித்து கூட்டாக அந்த காலத்திலிருந்து இப்படித்தான் விநியோகிக்கப்பட்டது. அதே முறையில் தான் எந்த ஒரு அனர்த்தம் வந்தாலும் இது அடுத்த அந்நிய சமூகத்துக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இந்த அனர்த்தங்களினூடாக நாங்கள் படிக்க போவது இதுதான். எங்களுடைய வீடு வாசல்கள் நல்லா இருக்கும் போது, கார் வாகனங்களில் நாங்கள் சென்று கொண்டிருந்த போது, எங்களுடைய கடைகளில் எங்களுடைய வியாபாரங்களில் நாங்கள் வெற்றிகரமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த போது, நாங்கள் எங்கோ ஒரு மூலையில் மலையில் நனையக்கூடிய கூரை ஒழுகக்கூடிய ஏழையை கண்டுகொள்ளவில்லை. எங்கோ ஒரு ஆற்றில் வெள்ளம் வந்து பாதிக்கக்கூடிய குடிசை வீடுகள் அழிந்து போனதை நாங்கள் கண்டு கொள்ளவில்லை. எங்கோ ஒரு ஓடையில் வந்த வெள்ளப்பெருக்கம் எத்தனையோ வீடுகளுக்குள் வந்து போவதை நாங்கள் கண்டு கொள்ளவில்லை. இன்று எல்லோருக்கும் அந்த நிலைமையை ஏற்படுத்தி அல்லாஹு தாலா உணர வைக்கிறான், புரிய வைக்கிறான். ஏழையின் கஷ்டப்படுபவனின் அந்த கஷ்டத்தை அனுபவித்த பலருடைய அந்த நிலைமையை மாடை மாளிகையில் வாழ்ந்தவர்கள், கோபுரங்களில் வாழ்ந்தவர்கள், பெரும் தனவந்தர்கள் எல்லோருக்கும் உணர்த்தி விட்டான் அல்லவா? எனவே நாங்கள் இதிலிருந்து மீண்டெழுந்து இந்த ரீபில்ட் ப்ராசஸ் எல்லாம் முடிந்து ஓரளவுக்கு மீண்டும் தலை தூக்கினாலும் நிச்சயம் எங்களுக்கு கீழுள்ள ஏழைகளை எப்போதும் மனதில் கொள்வோம். அவர்களுடைய தேவையை நாங்கள் மனதில் கொள்வோம். வெறுமனே ரமலானுடைய காலத்தில், வெறுமனே பெருநாளுடைய காலத்தில், வெறுமனே இந்த மாதிரி அனர்த்தங்கள் வந்தால் மட்டும் உதவி செய்வதை விட்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அந்த மக்களுக்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய சமூகமாக நாம் வாழ வேண்டும். ஒவ்வொரு மஸ்ஜிதுகளையும் இதற்காக இயக்க வேண்டும். எங்களுடைய சதக்காக்களை அந்த மஸ்ஜிது வாரியாக அந்த உதவி தேவையானவர்களுடைய பட்டியல் போடப்பட்டு அதனூடாக முன்வைக்கப்பட்டு அதற்கு மக்கள் உதவக்கூடியவர்களாக நாங்கள் மாறிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆழமான சிந்தனையை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதோடு அல்ஹம்துலில்லாஹ், எல்லா பக்கத்தாலும் எல்லா மஸ்ஜிதுகளுக்கும் உதவிகள் வந்து குழுமிக் கொண்டிருக்கிறது. ஜமியத் உலமா, மஸ்ஜித் ஃபெடரேஷன், இன்னும் ஏராளமான தொண்டு அமைப்புகள் எல்லோரும் தங்களது பங்களிப்பை செய்கின்றார்கள். இது அந்நிய சமூகத்துக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. தமிழ், சிங்கள மக்கள், கிறிஸ்தவ மக்களை எல்லோரையும் உள்ளடக்கியவாறு பள்ளிகளில் நடக்கக்கூடிய எல்லா ஃபண்ட்ரைஸிலும் வந்த அந்த பணங்கள் சரியான முறையில் பிரிக்கப்படுகிறது. அந்த பொதிகள் எல்லா மக்களுக்கும் சென்றடைகிறது. நாம் உதாரணமாக செய்து காட்டுவோம். எங்களுக்கு ஒருபோதும் இறைவன் குறைவு வைக்கப் போவதில்லை. இந்த நிகழ்வினூடாக எல்லா அந்நிய மக்களும் இஸ்லாமியரை பற்றிய ஒரு நல்ல ஒரு நோக்கத்தையும் ஒரு நல்ல எண்ணத்தையும் நல்ல இணக்கத்தையும் அவர்கள் வளர்த்துக் கொள்ளட்டும். இனவாதம் ஒழியட்டும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி இயற்கை அனர்த்தத்திலிருந்து நம் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. இதற்காக உதவிய எல்லோரையும் அவர்களுக்கு எந்த விதமான நோய் நொடியும் வராமல் சரீர சுகத்தோடு சந்தோஷமாக அவர்களுடைய குடும்பத்தோடு பெற்றார்கள் எல்லோரும் உயிரோடு இருந்தால் அவர்களுடைய ஆயுளை நீடித்து எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் அவர்களுடைய பிள்ளை குட்டிகளோடு சந்தோஷமாக வாழ வைப்பானாக என்ற துவாவை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். Badulla டிஸ்ட்ரிக்டுடைய மேலதிக அப்டேட்டை இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக ஆதாரத்தோடு தெரிவிக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இணைந்திருப்போம். இந்த சதக்காக்களை எப்படி மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது என்பதில் இந்த கருத்து பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்டில் தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் நஸ்ரின் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.